Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து உடனடியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு உள்ளாடியே நம்ம வந்து பண்ணுற மாதிரியான ஒரு அவிச்ச முட்டையை வச்சு தான் ஒரு சைடிஷ்ஷு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதில் வந்து ஒரு 4 முட்டையை வந்து அவிச்சிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருங்க, கொஞ்சம் பெரிய சைஸாகவே. இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். ஒரே ஒரு பெரிய சைஸ் உள்ளி. இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு. இதை போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். அந்த உள்ளி வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்.
இப்போ உள்ளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டு கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். மசாலா பொடி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சிடணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் அன்றைக்கி காஷ்மீரி வத்தல் பொடி தான் போட்டிருக்கேன். நார்மல் வத்தல் பொடி போடுறதா இருந்தால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இவ்வளோ தான் மசாலா. இவ்வளோத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு சிக்கன் மசாலா வேணால் அது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும், அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த முட்டை, இந்த முட்டையை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக கிண்டணும். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்பீடாக கிண்டும் போது அந்த மஞ்சக்கரு எல்லாமே உடஞ்சி மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் மெதுவாக அப்படியே லைட்டாக வந்து கிண்டிக்கிடுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுக்கிடுங்க. இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முட்டை எல்லாமே நல்லா பபுள் பபுளாக வந்து நல்லா குக் ஆகிட்டு நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. நம்ம எப்போவுமே வந்து முட்டையை வந்து அவிச்சிட்டு வேறு ரெசிபி தான் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபியும் கூட ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ரசத்துக்கு அதே மாதிரி தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.